இது சிங்கிள் ஸ்டில். ஏய் ஏய் கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சும்மா ஸ்டில்லு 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 ஸ்டில்லுலே நிற்கிற ஸ்டோரிக்கும் போகல. சரி அது கிடக்கட்டும், அந்த கதை கிடக்கட்டும். ஸ்டில்லுக்கு முதல்ல மரியாதை இருக்கா? அவன் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அடி அடின்னு அடித்து தள்ளுறீங்களே, அடித்து தள்ளுறீங்களே. எதையாவது பிரிண்ட் போட்டு வச்சுருப்பியா? எதாவது பிரிண்ட் போட்டு வச்சுருக்க சொல்லு பார்ப்போம். பிலிமாக இருந்தால் இப்படி எடுப்பியா? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸ்டில்லு ஸ்டில்லு இது வரைக்கும் 4 வீடியோ போட்டிருக்க, ஸ்டில்லுலே நிற்கிற. கொஞ்சம் போய் பார். எங்கேயுமே என்னை பற்றி அந்த ஸ்டில்லுக்கு காரணமாக இருக்க என்னை பற்றி சொல்லலை. ஸ்டில்லுக்கு மரியாதை கிடையாது, அந்த ஸ்டில்லுக்கு காரணமாக இருக்கிற எனக்கு மரியாதை கிடையாது. சும்மா போட்டுக்கிட்டு ஸ்டில்லு ஸ்டில்லுன்னு போட்டுக்கிட்டு ஓட்டு ஓட்டுன்னு போட்டுக்கிட்டு இருக்க, ரீல் அந்த போயிடும். உன்னை பற்றி சொல்லையா? உன் படம்லாம் போட்டிருக்கனே. படம் காட்டக்கூடாது, சொல்லுல இருக்கணும். நல்லதாக 4 சொல்லு சொல்லணும். சொல்லியிருக்கியா? எங்கேயா சொல்லியிருக்கியா? போய் பார். ஒரு படம், ஒரு உணர்வு, ஒரு கதை. Single still story. ஏன்பா இது நியாயமா? இது முறையா? இது தகுமா? என்னால் உருவாகிற ஒன்றை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க, அதோட புகழ் பாடிக்கிட்டே இருக்க. எப்படி நிகழுது இந்த அதிசயம்? ஆராய்ச்சி தேவையில்லை. அந்த நாள்லேயுமே என்னை பற்றி பெருசாக எங்கேயுமே சொன்ன மாதிரி தெரியல. என்னால் உருவாகிறத பற்றி சொல்லிக்கிட்டே இருக்க, என்னை பற்றி சொல்ல மாட்டேன்.
அடடா அடடா அதிசயம்.
சரி சரி சரி, சாரி கோச்சுக்காத. ஸ்டில்லே நின்ட்டேன். இன்னும் அடுத்த ஸ்டோரிக்கெலாம் வேறு போக வேண்டியிருக்கு. இதுக்கு மேலே டிலே பண்ணோம்னா ஸ்டோரி ரீல் வந்துடும். ஆனதாச்சு. உன்னை எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? நீயும் புகைப்படமும் 2 கண்கள் மாதிரி. ஸோ உனக்கு ஒரு கட்டு போட்டுடலாம். உன்னை பற்றி எப்படி சொல்லணும்? பாட்டாக சொல்லட்டுமா இல்லை கவிதையாக சொல்லவா?
அடடா அடடா அதிசயம்.
Good question. இப்போ பாடுற பாட்டை நான் மறக்கணும்னா பாட்டாகவே பாடிடு. பாட்டா? ஓகே, பாடிடலாம். நீ பாடுற மாதிரியே பண்ணிடலாம்.
அதிசயம்.
Okay okay. அப்புறம் ஒரு விஷயம், இன்னொரு விஷயம்.
அதிசயம்.
இந்த கவிதை போல் கவிதையெல்லாம் வேண்டாம். நீ தான் ஒளிப்பட கருவி, நிழற்பட கருவின்னு ஒரு மாதிரி சுத்தமாக ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் வேண்டாம். நம்ம ஸ்டைலாக கேமரா அப்படின்னு கூப்பிட்றாங்கல்ல, அதனால் இங்கிலீஷ்லேயே இருக்கட்டும். அடிச்சு விடு.
இங்கிலீஷ்லையா? இங்கிலீஷ் நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி தையத்தக்கா தையத்தக்கான்னு பரதநாட்டியம் ஆடுவேன், பரவாயில்லையா? நீ பரதநாட்டியம் ஆடுவியோ பாலே டான்ஸ் ஆடுவியோ எனக்கு தெரியாது. நீ பாட்டுக்கு பாடு, உன் பாட்டை பாடு, உன் பாட்டை போடு
Okay.
அப்படிங்கிற இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் பீஸ் பீஸாக இருக்கும், இங்கிலீஷாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நீ பாடியா, நான் கேட்குறேன்.
Yeah. Single still story intro pre.
Single still ஸ்டோரியில் ஸ்டோரிக்கும் ஸ்டில்லுக்கும் காரணமாக இருக்கிற காரணகர்த்தாவாக இருக்க கேமராவோட கட்டு. இந்த உலகத்தோட ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு கண்ணாடின்னு சொன்னேன்ல, பின்னாடி நீ வருத்தப்பட்டதுனால அந்த லிஸ்ட்டில் உன்னையும் சேர்த்துக்கிறேன்.
No magic, no magic, just a single click. Not a magic, I am your nostalgic. No magic, no magic, just a single click. Not a magic, I am your nostalgic. No magic.
விரலோட தொடுதலில் நிகழும் மாய வித்தையில் மயங்கித்தான் போகிறது மனம்.
Click, click, click. I am your nostalgic.
உன்னை பற்றி தான் சொல்ல போகிறேன், நல்லா கேட்டுக்க. நறுக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன். உனக்கு முன்னாடி வந்து நிற்கிற ஒவ்வொரு தருணமும் உனக்கு முன்னாடி நிற்கிறவங்கள சரி செய்ய. தலைமுடி கலைஞ்சிருந்துச்சுன்னா தலைமுடியை சரி செய்ய சொல்லுவேன். வேர்த்து கொட்டியிருந்தால் அந்த வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு அழகாக்குவ. சுருக்கமாக சொல்லப்போனால் சரியாக்குவ. கரெக்டாக? இது பேசிக்கு. அதுக்கப்புறம் ஒரு குழுவாக குடும்பத்தோடு வந்து நின்னா விலகி நிற்காமல் சேர்ந்து நிற்க சொல்லுவ, ஒன்றா இருக்க சொல்லுவ. கரெக்டாக? Super super super. அதுக்கப்புறம் அந்த அழகான தருணத்தை படம் பிடிச்சி என் கையில் கொடுத்துருவேன். நாங்களும் அதை பொக்கிஷமாக வச்சுக்குவோம். முக்கியமான விஷயத்த சொல்லாமல் இருக்கியே, அதை சொல்லுப்பா. உன் கதையோட தலைப்பே அதானே. சரி சரி, அதை சொல்லிடுறேன். இது எல்லாத்தையும் தாண்டி உனக்கு முன்னாடி வந்து நிற்கிற அந்த ஒவ்வொரு தருணமும் அழகாக சிரிக்க சொல்லுவேன். அந்த சிரிப்புக்கு அப்புறம்தான் நீ கண் திறப்ப. அந்த சிரிப்பிலிருந்து தான் உன்னோட பயணமும் தொடங்கும். உலகின் ஆக சிறந்த கண்டுபிடிப்பு கண்ணாடி மட்டும் இல்லை,
No magic,
ஒரு ஒளிப்பட கருவியும் தான். ஓகேவா?
no magic, just a single click.
okay okay, போகலாம். right, கதைக்குள்ளே போகலாம். இது single still Story.
Not a magic.
ஒரு படம், ஒரு உணர்வு, ஒரு கதையில் நீங்கள் பார்க்க போகிற அந்த முதல் கதை புன்னகை.
I am your nostalgic. Tick, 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 click, click, click. I am your nostalgic. Tick, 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 click, click, click. One every time I it's the sight of you, everyone to know.